2024 மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்கள்ல வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்றிருக்கிறார். அவருடைய அமைச்சரவை சகாக்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி நடத்தி இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அதுல முன்வைக்கப்பட்ட மிக முக்கியமான முழக்கம் அப்படிங்கிறது ஒரு 100 நாட்களுக்கான ஒரு action plan, 100 days action plan அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலும் செய்து முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் அல்லது புதிதாக துவங்கப்பட வேலைகளுக்கான ஒரு திட்டப்பணியை, ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்யறது மாதிரியான ஒரு பிளான் அப்படிங்கிறத ஒரு 100 நாட்களுக்கு திட்டமிட சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது அடுத்த 100 நாட்கள் அப்படிங்கிறது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சரி, இப்போ 18வது மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்று அமைச்சர்கள் எல்லாம் பொறுப்பேற்று முதல் முறையாக மக்களவை கூட இருக்கிறது. குடியரசுத் தலைவர் உரையோடு இந்த அவை என்பது கூடும். அது ஜூன் 24 ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட நிலையில இந்த முறை எந்த முறையும் இல்லாத அளவுக்கான ஒரு பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி கட்சிகள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணியை சார்ந்த 234 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர இருக்கிறார்கள். அதுல காங்கிரஸ் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்க போகிறது 99 உறுப்பினர்களோடு. இந்த பக்கம் அரசு எப்படியாக ஒரு 100 டேஸ் ஆக்ஷன் பிளானை முன்வைக்கிறாங்களோ அதே மாதிரியாக இந்த பக்கம் இந்தியா பிளாக் வைக்கக்கூடிய முழக்கம் என்பது இந்த 100 டேஸ் அஜெண்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இந்த 100 நாட்கள்ல அரசு என்ன மாதிரியான திட்டங்களை மக்களவையில் கொண்டு வருவார்கள், அவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்களை எதிர்க்கட்சியாக நாம் எப்படி அணுக வேண்டும், அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, எதிர்க்கட்சியினுடைய செயல்பாடுகள் நாடாளுமன்றத்தில் எப்படியாக இருக்க வேண்டும், நாடாளுமன்றத்தை தாண்டி வெளியில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செயல் திட்டமாக இந்த 100 டேஸ் அஜெண்டா அப்படிங்கிறது செட் பண்ணப்படுது. இந்த பக்கம் அரசு 100 நாட்கள்ல துறை ரீதியாக செய்யக்கூடிய பணிகள் என்ன, முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, ஒருவேளை ஏதாவது நிறைவேற்றப்படாத சட்டங்கள் மசோதாக்கள் இருந்தால் அதை அவையில் அறிமுகப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பட்டியல் போடுறாங்க 100 டேஸ் ஆக்ஷன் பிளான்ல. அதே நேரத்துல இந்தியா பிளாக் பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி மற்றும் காங்கிரஸ் இந்த பக்கம் 100 டேஸ் அஜெண்டா அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ரெண்டுமே 100 நாட்களுக்கு மட்டும் தானா, அதை தாண்டி இல்லையா அப்படின்னா இந்த 100 நாட்கள் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற அடிப்படையில, முதல் 100 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற அடிப்படையில இது முன்வைக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தொடர்ல எதுவும் பெருசா எதுவும் நடக்காம இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல அடுத்தடுத்து வரும் கூட்டத்தொடர்கள்ல மத்திய பாஜக அரசு, மிக குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்ன மாதிரியான திட்டங்களை நிறைவேற்ற இருக்கிறார்கள், அந்த திட்டங்கள் கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியை போல ஒரு தனி பெரும்பான்மையோடு எதிர்க்கட்சிகள் இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றி விட முடியும், வாக்கெடுப்பின் மூலமாக, குரல் வாக்கெடுப்பின் மூலமாகவே நிறைவேற்றிடலாம் அப்படிங்கிற சூழல் இப்போதைக்கு இல்லை. அதற்கு எதிர்க்கட்சிகளினுடைய ஆதரவு மிக குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய கட்சிகளினுடைய ஆதரவும் தேவை என்கிற அடிப்படையில இந்த 100 நாட்கள் ரொம்ப முக்கியமானதாக அரசுக்கும் இருக்கும். அந்த அடிப்படையில அரசை எப்படி அணுக போகிறார்கள், கையாள போகிறார்கள், அரசு கொண்டு வரக்கூடிய அல்லது அறிமுகப்படுத்தக்கூடிய மசோதாக்களை எதிர்க்கட்சிகள் எப்படியாக அணுக போகிறார்கள் அப்படிங்கிறதுல இந்த 100 நாட்கள் அரசுக்கு இது 100 டேஸ் ஆக்ஷன் பிளான், எதிர்க்கட்சிகளுக்கு இது 100 டேஸ் அஜெண்டா. ஆனா மக்களுக்கு இது மிக முக்கிய 100 நாட்களாக மாறக்கூடும்.